விஜயும் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. காவேரி கிட்ட ஒவ்வொரு தடவை பேசணும்னு நினைக்கும் பொழுதும் காவேரி விலகி விலகி போகிறது எங்கள் விஜய்க்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்க தான் செய்யுது. தாத்தா கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி தாத்தா, காவேரி என்கிட்ட சரியாக பேசுறதில்ல, நானே பேசணும்னு நினச்சாலும் அவள் பக்கத்தில் போனாலும் கூட அவள் என்னைய பார்த்து கூட பேச மாட்டான், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னை தவிர்த்துக்கிட்டே இருக்கா தாத்தான்னு சொல்லும்போது, எனக்கு உன்னோட நிலைமை புரியுதுப்பா, நான் காவேரி கிட்ட பேசுகிறேன்னு எங்கள் தாத்தா சொல்லிடுறாங்க. சரி தாத்தா நான் கிளம்புறேன்னு எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிட்டு விஜய் வந்து வேகமாக கிளம்பி வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க எங்கள் ஆஃபீஸ்க்கு. அப்போ வீட்டில் இருக்க காவேரியை பார்த்து தனியாக பேசணுங்கிறதுக்காக தாத்தா போகிறாரு. தாத்தா மேலே மாடிக்கு போக எங்கள் காவேரியை தனியாக கூப்பிட்டு பேசவும் செய்கிறாங்க. என்னம்மாச்சு, ஏன் விஜய் கிட்ட சரியாக முகம் கொடுத்து கூட பேச மாட்ற? அன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டபோது எனக்கு விஜய் மேலே எந்த சந்தேகமும் இல்லை, விஜய் நான் காயப்படுத்த விரும்பலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ மட்டும் ஏமா இப்படி செய்கிறேன்? நீ செய்கிறத நினச்சி அவன் எவ்வளோ காயப்பட்டு போயிருக்கான் தெரியுமான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, எல்லாம் எனக்கு தெரியுது தாத்தா, அவர் கஷ்டப்படுறதை விட நாம் இப்படி செய்கிறோமே அதனால் அவர் மனசு காயப்படுமே நினச்சி அதை விட அதிகமாக நான் தான் தாத்தா நொந்து போயிருக்கேன்னு இங்கே காவேரி சொல்ல, அப்போது தாத்தா இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்படி நீ நொந்து போகிற அளவுக்கு எதுக்காக இந்த காரணத்தை வந்து நீ என்கிட்ட சொல்லலாமே அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. அதுக்கு எங்கள் காவேரியும், இல்லை தாத்தா அது வந்து தயங்கி நிற்க, சொல்லுமா எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு திரும்பவும் கேட்க காவேரி சொல்கிறாங்க, எங்கள் விஜய்க்கு நான் அக்ரிமெண்ட் போட்டு தான் தாத்தா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லும்போது எல்லாம் எனக்கு தெரியுமான்னு எங்கள் தாத்தா சொன்னதை கேட்டு காவேரிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, சரி அதெல்லாம் விடுமா, சரி அந்த விஷயத்தை தான் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கல்ல, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பம் அவ ஆரம்பிக்கவும் ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இப்போ என்னம்மா திரும்ப அதை பற்றி என்னம்மா பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா அதுக்கான நாள் நெருங்கிடுச்சு, இன்னும் ரெண்டு நாளோ மூணு நாளோ தான் இருக்குது, அதில் நான் திரும்ப இங்கே இருப்பேனா இல்லை விஜய் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாரா, எனக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கு தாத்தா, அந்த பயத்தினால தான் அவர்கிட்ட என்னால் சரியாக பேசவும் முடியலை. முக்கியமாக இங்கே வெண்ணிலா தான் முக்கியம், ஏன்னா இப்போ நடந்துக்கிறது வரைக்குமே அவர் அப்படித்தானே தாத்தா நடந்துக்கிட்டு இருக்காரு. நானே என்னை ஓரளவுக்கு பேசி உங்ககிட்டேருந்து நானும் மனசை நானே தேத்திக்கிட்டாலும் கூட நானும் ஒரு பொண்ணு தானே தாத்தா, என்னால் எப்படி தாத்தா என் புருஷனை இன்னொருத்தவங்கள்ட்ட விட்டு கொடுத்துட்டு இதே வீட்டில் இருக்க முடியும்? அவர் ஒவ்வொரு நிமிஷமும் வெண்ணிலாவை கவனிச்சுக்கிறத பார்த்து எங்கே விஜய் என்னை விட்டு அங்கே வெண்ணிலா கூட போயிடுவாரோன்ற பயந்தானே தாத்தா அதிகமாக வரும். இதை ஏன் அவர் புரிஞ்சுக்க மாட்டாருன்னு தான் எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை தாத்தா, இங்கே ஒருவேளை அந்த கான்ட்ராக்ட் படி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரோன்ற பயந்தான் தாத்தா அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் அவர்கிட்ட என்னால் முகம் கொடுத்து கூட பேச முடியல. அவரும் இதை பற்றி என்கிட்ட பேச மாட்டாரு. நானே பேசணும்னு நினச்சாலும் அதுக்கான நேரத்தை அவர் ஒதுக்க மாட்டாரு தாத்தான்னு சொல்லும்போது, இதையெல்லாம் தாத்தா ஃபோன் பண்ணி விஜய் கேட்குற மாதிரி பேச வைக்க இங்கே விஜய் அதையெல்லாம் ஆஃபீஸில் உட்காந்து கேட்டு நொந்து போகிறாங்க. கண்ணெல்லாம் கலங்குது. காவேரி உன்னை நான் அந்தளவுக்கு கஷ்டப்படுத்திட்டேனா? அந்தளவுக்கு நான் வெண்ணிலாவை பார்த்துக்கிறது உனக்கு அவ்வளோ காயத்தை ஏற்படுத்துதான் அப்படின்னு நினச்சி எங்கள் காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கவும் செய்கிறாங்க. காவேரிக்கு போகும்போது நம்ம கிஃப்ட்டு அது இதுன்னு வாங்கி கொண்டு கொடுத்து அவளை சமாதானப்படுத்தி ஆகணும்னு யோசிக்கும் பொழுது தான் இங்கே விஜய்க்கு இன்னைக்கு வெண்ணிலாவோட பர்த்டே ஆச்சுல, வெண்ணிலாவோட பிறந்த நாளுக்கு நம்ம எதுவுமே செய்யலைன்னா அது சரியாக இருக்காது. அதே நேரம் எங்கள் வெண்ணிலாவோட பிறந்த நாளை நல்லா முடிச்சுட்டு எங்கள் காவேரி கிட்ட நம்ம நேரடியாக விஷயத்த சொல்லிட வேண்டியதான், இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை அவளுக்கு முன்னாடியே கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டுற வேண்டியதான்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அதனால இங்கேருந்து வரும்பொழுதே இங்கே வெண்ணிலாவுக்கான எல்லா கிஃப்ட்டு அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராங்க. என்னடா என்னாச்சு விஜய், எதுக்காக இதெல்லாம்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை தாத்தா, இன்னைக்கு வெண்ணிலாவுக்கு பிறந்த நாள்னு அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரியை பார்க்க, காவேரி எதுவுமே பேசாமல் தலை கீழே போட்டபடி நிற்க, அடி கள்ளி, நீ சரியான ஆர்வ கோளாறுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்படி என்னை பேசியே விடாமல் நீயாவே ஏதாவது நினச்சிட்டு நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கல்லடி. இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா உண்மையும் நான் உன்கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாத்தா நான் டெக்கரேட் வேலையெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லி பார்க்கவும் செய்கிறாங்க. என்னப்பா விஜய் என்ன நீ அப்படின்னு சொல்ல வரும்போது, தாத்தா எனக்கு எல்லாம் தெரியும் தாத்தா, நானும் ஒரு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் காவேரிக்கு ஒன்றும் புரியலை, பார்த்துட்டே இருக்காங்க. எங்கள் விஜய் எல்லா டெக்கரேஷன் வேலையும் அழகாக கிராண்டாக முடிக்கவும் செய்ய காவேரி பார்த்துட்டே இருக்க, அப்போது எங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து கேக் கட் பண்ணணும்னு சொல்லி கேக் கட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ தான் எங்கள் கிச்சனில் இருந்து ஜூஸ் எல்லாம் போட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க காவேரி. காவேரி எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துட்ருக்க நேரத்தில் எங்கள் வெண்ணிலாவும் அதை வாங்கி குடிக்கவும் செய்கிறாங்க. விஜயும் கையில் வாங்கி வச்சுட்டு நிற்கிற நேரம் அப்போது எங்கள் காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. காவேரி வெண்ணிலா பக்கத்தில் விஜய் நிற்கிறத பார்த்து காவேரிக்கு ரொம்ப அழுகையாகவும் ஆத்திரமாகவும் வருது. ஆனால் இதெல்லாம் பார்த்து எங்கள் ராகினி, நம்ம நினச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இந்த விரிசல் பெருசாகிட்டே போயிட்டுருக்கு, இதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருக்கிறது கூட நம்ம தான் காரணம், அது வரைக்கும் சந்தோஷம்தான், பேசிக்கிட்டா அப்புறம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தான் அன்பையும் லவ்வையும் புழிஞ்சு கொள்ளுவாங்க, அது எதுக்கு, அது தேவையே இல்லை அப்படின்னு நினச்சி எங்கள் ராகினி யோசனையில் இருக்காங்க. ஹாப்பி பர்த்டே வெண்ணிலான்னு சொல்லி எங்கள் வெண்ணிலாவுக்கு பர்த்டே விஷயம்லாம் பண்ணிட்டு எங்கள் அஜயை கூட்டிகிட்டு ராதி ராகினி உள்ளே போயிடுறாங்க. தாத்தா கேட்குறாங்க, டே விஜய், இதுக்கப்புறம் காவேரியை காக்க வைக்காத, இனிமேலாவது நடந்த விஷயம் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் காவேரி இங்கே விஜயை பார்த்துட்டே இருக்காங்க. விஜயும் காவேரியை பார்த்துக்கிட்டே இருக்க, இங்கே வா காவேரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லி இங்கே கூப்பிடவும் செய்கிறாங்க. வெண்ணிலா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க, நீ வாமா வெண்ணிலா வந்து உட்காருன்னு சொல்லி இங்கே வெண்ணிலாவை உட்கார வச்சுட்டு, இருமா நான் போய் பாட்டியை கூட்டிகிட்டு வரேன், அது வரையும் எங்கேயும் போயிடாத உட்காந்துருன்னு சொல்லி இங்கே வெண்ணிலா உட்கார வச்சுட்டு உள்ளே வந்து கல்யாணியை கூப்பிட்றதுக்காக தாத்தா உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரத்தில் இங்கே கீழே உட்காந்துருக்க வெண்ணிலா இங்கே வெண்ணிலா வந்து காவேரியையும் விஜயும் பார்த்துட்டே இருக்காங்க அவங்க மேலே மாடிக்கு போகிறத. மேலே போன காவேரி கிட்ட, என்னம்மா நான் உன்னை விட்டு போயிடுவேன்ற பயத்துல தானே நீ இப்படி இருந்துட்டு இருக்க, இதோ இரு அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் பேப்பரை கண்ணு முன்னாடி எடுக்க, இதை பார்த்து எங்கள் காவேரிக்கு இன்னும் பதட்டமாயிடுது. நீ பதட்டப்படுற அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இனி எதுவுமே நடக்க போறது கிடையாது. இதோ உன் கண்ணு முன்னாடியே இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை இப்பவே கிழிச்சு போடுறேன். என் வாழ்க்கையில உன்னை விட்ட நான் வேற யாருக்கு இடம் கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்க? வெண்ணிலாவுக்கா? வெண்ணிலா இல்ல, ஆயிரம் வெண்ணிலா அந்த இடத்துக்கு வந்தாலும் என் காவேரி மாதிரி யாருமே வர முடியாது. காவேரி காவேரி தான் அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை கட்டி பிடிக்க காவேரி ஓனா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சொல்றதுக்கு உங்களுக்கு இத்தனை நாள் தேவைப்பட்டுச்சா விஜய்? என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்களேன்னு சொல்லும்போது, சாரிம்மா, நான் இருந்த டென்ஷன்லையும் வெண்ணிலாவுக்கு சரியாகணுன்ற ஒரு எண்ணத்துலையும் உன்னை கவனிக்காமலாம் இல்லை, உன்கிட்ட அப்பையும் பேசணும்னு தான் ட்ரை பண்ணேன், ஆனால் நீ தான் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாமல் போன அப்படின்னு விஜய் சொல்லவும் செய்ய, இங்கே காவேரியும் சாரி அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாரி சொல்லிட்டு இருக்கேன்.
சரி இருங்க உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போக, நீ தான் ஆசையா எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்தல, அதே ஜூஸ் எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு சொல்றாங்க. சரி இருங்க வெயிட் பண்ணுங்க நீங்க கீழே ஓடி வராங்க. இங்க ஏற்கனவே கீழே ஓடி வர காவேரி வெண்ணிலா உட்காந்துருக்கதை பார்த்ததும் என்னமோ பண்ணாங்களே இப்போ என்ன பண்ணாங்கன்னு தெரியாம எங்க காவேரி திகைச்சு போய் நிக்கிறாங்க. சரின்னு சொல்லி அங்க காவேரி வெண்ணிலாவுக்கு முன்னாடி இருக்க ஜூஸை வந்து எடுத்துட்டு மேலே மாடிக்கு போறாங்க. வெண்ணிலாவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு போக வெண்ணி எங்க காவேரிக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. சரின்னு சொல்லி மேலே மாடிக்கு போறாங்க. மாடிக்கு போய் இந்த ஜூஸை வந்துட்டு கொடுக்குறாங்க. இல்லை இல்லை கொடுத்துட்டு எங்க உடனே பிடுங்கிக்கிறாங்க. என்னாச்சு திடீர்னு என்னாச்சு அப்படின்னு எங்க விஜய் கேட்க, ஒன்றும் இல்லை இந்த ஜூஸ் வேணாம் நான் வேற போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லும்போது, இதுல என்ன இருக்கு, நீ திரும்ப போய் எப்போ போட்டு எப்போ கொண்டு வர்றது, பரவாயில்ல குடு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. இல்லைங்க வேணாம், இது நீங்க குடிக்க வேணாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே திரும்ப வாங்குறாங்க. என்ன காவேரி என்னாச்சுன்னு சொல்லும்போது இங்கே விஜய் வந்து த வேணாம் குடு குடுன்னு பிடிச்சி பிடுங்கும்போது, இல்லைங்க வேணாம் நான் தான் சொல்கிறேன்ல கொடுங்க அப்படின்னு இங்கே காவேரியும் பிடுங்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ, இல்லைங்க ஏதோ வெண்ணிலா செஞ்ச மாதிரி இருந்தது, எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா ஏதோ இதில் போட்டிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, என்ன காவேரி நீ தேவையில்லாமல் வெண்ணிலா பற்றி யோசிச்சு அவளை பற்றி யோசிச்சு யோசிச்சு தான் இப்போ உனக்கு தவறாகவும் நினைக்க தோணிடுச்சு போல, வெண்ணிலா நம்ம லைஃப்குள்ளே என்றைக்குமே வர முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி எங்கள் கா இங்கே விஜய் சொல்லவும் செய்ய, இதை கேட்ட காவேரி, இல்லைங்க விஜய் ஏதோ இதில் கலந்துருக்கு இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன கலந்துருக்க போது குடு நானே குடிக்கிறேன், நீ வெண்ணிலாவை தவறாக நினச்சிட்டு இருக்க, திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணாத காவேரி, இப்போதான் நம்ம ரெண்டு பேரும் நல்ல முள்ள இருந்துட்டு இருக்கோம், திரும்ப வெண்ணிலா பற்றி தவறாக பேசி அவளை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இருக்கட்டுங்க, நான் அவங்கள தப்பாக சொல்லலை, ஆனால் இதில் ஏதோ கலந்துருக்காங்கங்க அப்படின்ற விஷயத்த மட்டும் இங்கே அடித்து சொல்கிறாங்க காவேரி. ஆனால் அதையெல்லாம் கேட்காத எங்கள் விஜய் இங்கே ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க. இங்கே காவேரியை திட்டுறாங்க. டக்குன்னு காவேரி யோசிக்காமல் விஜய் முன்னாடி அந்த ஜூஸை குடிக்க, இப்போ என்ன இதில் ஏதோ கலந்துருக்குன்னு சொல்லிட்டு நீயே குடிச்சிட்டேன் அவ்வளோதானே, இதில் ஒன்றும் இல்லைன்றது எனக்கு கொஞ்ச நேரத்தில் தெரியும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் விஜயும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் எங்கள் காவேரிக்கு வாயிலேருந்து பிளட்டு வந்து அதிகமாக வருது. இதை பார்த்து எங்கள் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா என்னாச்சுமா உனக்குன்னு சொல்லும்போது அதுக்குள்ளே எங்கள் காவேரி மயங்கி விழுந்துடுறாங்க. காவேரியை தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க சாப்பிட்ட அந்த ஜூஸில் ஏதோ கலந்துருக்கு, அதான் பாய்சன் மாதிரி ஏதோ கலந்துருக்காங்கன்ற விஷயத்த டாக்டர் சொன்னதுக்கு பிறகு எங்கள் விஜய் நம்புறாங்க, காவேரி சொன்னது எல்லாம் உண்மைதான், அவள் என்னைய காப்பாத்துறதுக்காக கடைசியில் அவள் உயிரையே தியாகம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாளே, நான் சொல்கிறத நம்பலை அப்படின்றதுக்காக அந்த ஜூஸை குடிச்சு காட்டி நிரூபிச்சிட்டா தாத்தா, எதுக்கு தாத்தா இப்படி பண்ணணும் அவ அப்படின்னு ஒன்றும் அழுகிறாங்க. தாத்தாவை கட்டி பிடிச்சிட்டு, விஜய் அழுகாதப்பா, காவேரிக்கு எதுவும் ஆகாது, அவள் நம்ம பேத்தி, அவள் என்னை விட்டு போக மாட்டான்னு எங்கள் தாத்தாவும் அழுகுறாங்க, பாட்டியும் அழுகுறாங்க. ஆமாம் வெண்ணிலா எதுக்கு இதெல்லாம் செய்யணும், அவன் எதுக்கு உனக்கு ஜூஸில் மருந்து கலக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போவே இருக்கு அவளுக்கு, காவேரிக்கு மட்டும் எதுவும் நானுச்சு அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். காவேரி அப்போவே சொன்னா வெண்ணிலா சரியில்லை, வெண்ணிலா ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறாங்கன்னு, ஆனால் நான் தான் நம்பலை, வெண்ணிலா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவளால் எப்படி மறைக்க முடியும், அப்படி மறைக்கிறதுக்கு அவளுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவகிட்ட பேசினேன். இப்போ அதுவே எனக்கு என் உயிருக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போறான்னு தெரிஞ்சு காவேரி இப்படி அவ உயிரை விட துணிஞ்சிட்டாலே தான் அழுகிறது மட்டும் இல்லாமல் இங்கே அழுதுட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க விஜயும். நேராக வீட்டுக்கு போகிற விஜய் அங்கே உட்காந்துருக்க வெண்ணிலாவை பார்த்து பயங்கரமாக திட்டுறாங்க.
ஏய் வெண்ணிலா அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா கிளம்பி நிற்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல, நான் உனக்கு இன்னும் மெமரி லாஸ்ல இருக்க, உடம்பு சரியில்லை நினச்சா, ஆனால் நீ ஏன் நான் குடிக்கிற இந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்துருக்கேன்னு சொல்லி பலான்னு ஒரு அறையை விட வெண்ணிலா சுருண்டுக்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததும் மயக்கமாக சரின்னு அவங்களையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. டாக்டர் இவங்க எதுக்காக இப்படி பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரிஞ்சாகணும். தயவு செஞ்சு அவங்க ஆள் மனசுக்குள்ளே புகுந்து என்ன நடக்குதுன்ற, என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி பண்ணாங்கன்றத எதுக்காக இப்படி பண்ணான்றதை நான் தெரிஞ்சுக்கணும் டாக்டர்னு எங்கள் விஜய் கேட்கவும் செய்கிறாங்க. விஜய் சொன்ன மாதிரி அங்கே வெண்ணிலாவுடைய ஆள் மனசுக்குள்ளே புகுந்து டாக்டர் கேள்வி கேட்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்கிறாங்க. ஆமாம், நான் முதல்ல மெமரி லாஸில் தான் இருந்தேன், ஆனால் இப்போ குணமாயிட்டேன். ஆனால் அந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியாதுதான்ற விஷயத்த சொல்கிறது மட்டும் இல்லாமல் தான் ஏன் இப்படி பண்ணன்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னுடைய அம்மா அப்பா இறப்புக்கு காரணம் இங்கே விஜய் தான். விஜய் செய்ய சொல்லி தான் இப்படிப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்ததுன்றது எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லும்போது உனக்கு யார் இந்த விஷயத்த சொன்னான்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டு இருக்க விஜய்க்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதனால தான் நான் விஜயை கொல்லணும்னு வந்தேன்னு இங்கே வெண்ணிலா சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு குரல் என்கிட்ட இதை சொல்லிகிட்டே இருந்தது, அதுதான் அதனால தான் நான் இங்கே வந்தேன், எங்கள் விஜயை பழி வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் வெண்ணிலாவும். வெண்ணிலா மனசுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு கொலைவெறியை ஏற்படுத்தினது யாருன்னு தெரியாமல் இங்கே திகச்சு போய் நிற்கிறாங்க எங்கள் விஜயும். இனிமேல் வெண்ணிலாவை அந்த வீட்டில் வச்சுக்கிறது எனக்கு மட்டும் இல்லை, தாத்தா பாட்டி காவேரிக்குன்னு யாருக்கு வேணாலும் ஆபத்தை ஏற்படுத்தும். அவள் இனிமே இதே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சரி, நீங்களே கவனிச்சுக்கோங்க டாக்டர். இனிமே இவ எங்கே இருக்கிறாளோ இல்லை மனநல காப்பகத்தில் கொண்டு விடுவீங்களோ, அவள் எங்கே இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட கொலைவெறியோடு இருக்கிற பொண்ணை நான் ஏன் எங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கணும்? குணமான ஒரு பொண்ணு என்கிட்ட நடிக்கணுன்ற அவசியம் என்ன இருக்குது? இனி இவ என் வீட்டில் இருக்கக்கூடாது. அதே போல் இவளுக்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொன்னது யாருன்றதை நானே கண்டுபிடிக்கிறேன்னு எங்கள் விஜய் முடிவை எடுத்துட்டு வெளியில் வராங்க. அங்கே காவேரிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டத்தோடு ஓடி போய் பார்க்கவும் செய்ய காவேரிக்கு போய் கொஞ்சம் பரவாயில்லன்னு தாத்தா சொல்லவும் செய்கிறாங்க. தாத்தா நான் காவேரியை பார்த்தே ஆகணும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க விஜய். விஜய் சொன்னதுக்காகவும் டாக்டர் வந்துட்டு ரொம்பவே அடமெண்டாக இருக்காங்களேன்னு சொல்லி இங்கே உள்ளே விடுறாங்க விஜய். உள்ளே போகிற விஜய் அங்கே காவேரி படுத்திருக்கதை பார்க்குறாங்க. காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு நான் பக்கத்தில் எப்போதும் இருப்பேன், நீ சொன்னதை நான் புரிஞ்சுட்டேன், நான் மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லி எங்கள் கையில் பிடிச்சி கண் கலங்கி மன்னிப்பும் கேட்டு அழுகிறாங்க. நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும், நீ சொன்னதை நான் கேட்கல, அதான் இப்போ என்னால் என்னால் நீ அனுபவிச்சுட்டு இருக்க, நீ மட்டும் என்னை விட்டு போயிட்டேன்னா அப்புறம் நானே இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன்டி காவேரின்னு சொல்லி இங்கே காவேரி கையை பிடிச்சிட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் காவேரி தோல்லே சாஞ்சு அங்கே மேலே படுத்து அழுகவும் செய்ய காவேரி கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. கண்ணை முழிச்சு பார்த்ததுக்கு பிறகு தான் எங்கள் விஜய்க்கு உயிரே வருது. இதுக்கப்புறம் உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகர மாட்டேன், உனக்கும் எனக்கும் நம்ம வாழ்க்கைக்கு இடைஞ்சல இந்த வெண்ணிலாவை நான் தொலைச்சிட்டேன், இதுக்கப்புறம் அவ நம்ம வாழ்க்கையில் கிடையவே கிடையாதுன்னு சொல்லும்போது இங்கே காவேரிக்கு ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்கவும் செய்ய, இப்போ அதை பற்றி பேச வேணாம், நீ ரெக்கவர் ஆகி வா, அதுக்கப்புறம் நான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறாங்க எங்கள் விஜயும். காவேரி கண்கலங்கி இருக்க காவேரியுடைய தலையை கோதி விட்ட மாதிரி இங்கே பக்கத்துலேயே உட்காந்து கவனிச்சுக்கிறாங்க எங்கள் விஜயும்.